போங்க.
ஹாய் ஸ்டூடெண்ட்ஸ், என்ன ரொம்ப பிஸியாக படிச்சுட்டு இருக்கீங்க? சண்டே ஹாலிடேவை என்ஜாய் பண்ணாம.
நாங்கள் ஜப்பான் கற்றுக்குறோம்.
ஜாப்பனீஸ் கத்துக்கணும்.
Hello, hi.
கொனிச்சிவா.
சிவா.
என்னடா கொன்னிச்சிவான்னு சொல்றீங்க? கொன்னிச்சிவானா என்னடா? எந்த சிவாடா அது?
கொனிச்சிவானா ஹலோன்னு அர்த்தம் ஜாப்பனீஸ்ல.
ஜாப்பனீஸ்ல?
ஹலோ அப்படின்னு அர்த்தம்.
ஓ, ஜாப்பனீஸ் தான் படிக்கிறீங்களா?
ஆ.
இங்க மூணு மொழி படிக்கிறதுக்கே குதிரை கொம்பா இருக்கு தமிழ்நாட்டுல. இந்த தமிழ்நாட்டுல வந்து ஜாப்பனீஸ் தான் படிக்கிறீங்களா நீங்க?
ஆமா,
நாங்கள் அனிமி சீரீஸை பார்த்து ஜாப்பனீஸ் கற்றுக்குறோம்.
நாங்கள் அனிமேஷன்ஸ் பார்த்து பார்க்குறோம்.
Very good, very good, very good. பரவாயில்லையே, சீரிஸை பார்த்தே கத்துக்கிறீங்க.
டிவிலாம் பார்த்தீங்கன்னா நல்லா ஆமாம்
அப்ப ஸ்கூல்ல கொண்டாந்தா இன்னும் நல்லா படிப்பீங்கல்ல?
ஆமாம்,
கண்டிப்பா.
ஆனா இங்க என்ன பிரச்சனை போயிட்டு இருக்கு தெரியுமா தமிழ்நாட்டுல?
ம், தெரியுமே.
தெரியும்.
தெரியுமே.
உங்களுக்கு தெரியுமா
தெரியும்.
ஆ.
என்ன பிரச்சனை போகுது?
ஆ தெரியுமே.
மும்மொழி கொள்கை.
மும்மொழி கொள்கையை வந்து வேணும்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஆனா வந்து ஸ்டேட் கவர்மெண்ட் அது வேணான்றாங்க.
அப்படியா?
அதுதான் பிரச்சனையா போகுது.
ஓ, இதை பத்தி உங்களுக்கு டீட்டெயிலே தெரியுமா? யாருக்கு தெரியும்?
ம்
கை தூக்குங்க. சரி, இப்போ நீங்க அந்த மும்மொழி கொள்கையை பத்தி கொஞ்சம் எக்ஸ்பிளைன் பண்ணுங்க பார்க்கலாம்.
ம் இப்போ மும்மொழி கொள்கை, அதாவது three language policy வந்து என்னன்னு பாத்தீங்கன்னா, சென்ட்ரல் கவர்மெண்ட் வந்து ஒரு ரூல் பாலிசி கொண்டாந்துருக்காங்க. என்ன பாலிசின்னு பாத்தீங்கன்னா, த்ரீ லாங்குவேஜஸ் வந்து கத்துக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பாலிசி கொண்டாந்துருக்காங்க. ஆனா நம்ம ஸ்டேட் கவர்மெண்ட் வந்து, தமிழ்நாடு ஸ்டேட் கவர்மெண்ட் என்ன சொல்றாங்கன்னா, ஹிந்தி திணிக்கிறாங்க, எங்களுக்கு வந்து இந்த பாலிசி தேவையில்ல, ஹிந்தி திணிக்கிறாங்க, ஹிந்தி திணிக்கிறாங்கன்ட்டு எங்க ஹிந்தி கண்ணில் பட்டாலும் மேல பிளாக் கலர் பெயிண்ட் அடிச்சு மறைக்கிறது, என்ன ஹிந்தியில பேனர் இருந்தா கிழிக்கிறது. அந்த மாதிரி ஒரு பேனர் நான் வந்து ஊருக்கு போயிருந்தேன் அத்தை வீட்டுக்கு. அப்போ பாக்குறேன், ஒரு பேனர்ல வந்து தமிழ் வாழ்க அப்படின்னு ஹிந்தி நைட்டு போட்டு வச்சிருக்காங்க. அதை வந்து பிளாக் பெயிண்ட்ல அடிச்சு வச்சிருக்காங்க. இந்த மாதிரிதான் ஒரு ரயில்வே ஸ்டேஷன்ல போய் பாக்குறேன், அங்க ஹிந்தி அடிக்கிறேன்ற பேர்ல இங்கிலீஷ்ல இருக்கிற பேரை அடிச்சு வச்சிருக்காங்க. இதுக்கு நாம என்ன பண்றது? இப்போ ஹிந்தி திணிக்கிறாங்க, ஹிந்தி திணிக்கிறாங்கன்னு சொல்றாங்களே, ஏன் அப்படி சொல்றாங்க அப்படின்றத பார்க்கலாம். இதுக்கு ஒரு பெரிய பேக் ஸ்டோரி இருக்கு. முதல்ல அதை பார்த்துட்டு நம்ம அப்புறம் இந்த டாபிக் குள்ள வரலாம். ஃபர்ஸ்ட் 1937, அதாவது நம்ம இந்தியா வந்து பிரிட்டிஷோட கண்ட்ரோல்ல இருக்கும் போதே வந்து என்ன பண்றாங்கன்னா, இந்த மாதிரி நமக்கு வந்து த்ரீ லாங்குவேஜஸ் கத்துக்கணும், அது தேர்ட் லாங்குவேஜ் கன்ஃபார்மா இந்தியா தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு 1937ல சொல்றாங்க.
யாருமா கொண்டாந்தது அதை?
சி ராஜகோபாலாச்சாரியா என்கின்ற ராஜாஜி தான் வந்து இது வந்து 1937ல சொல்லியிருக்காரு. அதுக்கு நிறைய எதிர்ப்பு வந்ததுனால அதை அப்படியே ஸ்டாப் பண்ணிட்டாங்க. ஜனவரி 26, 1950 அப்போ ஜவஹர்லால் நேருவோட பீரியட்ல அதை வந்து நம்ம இந்தியன் கான்ஸ்டிடியூஷனை உருவாக்குறாங்க. அப்போ என்ன சொல்றாங்கன்னா, ஹிந்தி வந்து நமக்கு நேஷனல் லாங்குவேஜ்னு சொன்னாங்க. அதுக்கு வந்து எல்லாரும் எதிர்ப்பு தெரிவிச்சதுனால ஹிந்தி அஃபிஷியல் லாங்குவேஜ் அப்படின்றத அறிவிச்சிட்டாங்க. அஃபிஷியல் லாங்குவேஜ்னா என்ன அப்படின்ற டவுட் வந்து உங்களுக்கு வரும். அஃபிஷியல் லாங்குவேஜ்னா நம்ம இப்போ எல்லாருக்கும் ஒரு இன்ஃபர்மேஷன் சொல்றோம். எல்லாருக்கும் இன்ஃபர்மேஷன் சொல்லணும்னா நம்ம இப்போ இவனுக்கு மராத்தி தெரியும், ஒரு எக்ஸாம்பிள் மராத்தியை தெரியும்னா இப்போ இவங்க கிட்ட ஒன்று சொல்லணும்னா மராத்தியில சொல்லணும், இவங்களுக்கு தமிழ் தெரியும்னா தமிழ்ல சொல்லணும், சொல்ல முடியாது. அதனால வந்து எல்லாருக்குமே ஒரு அஃபிஷியல் லாங்குவேஜா வந்து ஹிந்தி அப்படின்ற ஒரு லாங்குவேஜை கொண்டாடுறாங்க. அதுக்கு அடுத்து 1968, 1968லயும் திரும்பி இதே எஜுகேஷன் பாலிசி கொண்டாடுறாங்க. என்னதுன்னா first language mother tongue, second language English, third language compulsory Hindi அப்படின்ற மாதிரி கொண்டாடுறாங்க. அதுக்கு வந்து நிறைய எதிர்ப்பு வந்தது. அதுல ஒரு பெரிய கலவரமே நடந்தது. ஏன் அந்த கலவரம் நடந்தது? நம்ம தமிழ்நாட்டுல தான் நடந்தது அந்த கலவரமே. ஏன் நடந்தது? அது வந்து இந்த கான்ஸ்டிடியூஷன், இந்த பாலிசி வந்து வரக்கூடாது, நம்ம இந்தியாவுக்கு நம்ம தமிழ்நாட்டுக்கு வேணாம் அப்படின்ற மாதிரி ஒரு பெரிய கலவரம் நடந்தது. இது ஏன் நடந்தது, எப்போ நடந்ததுன்னா இது டிஎம்கே பீரியட்ல நடந்தது. 1967 அப்போ டிஎம்கே வந்து தமிழ்நாட்டுக்கு ஆட்சிக்கு வராங்க. அப்போ வந்து இது வரக்கூடாது அப்படின்ட்டு ஒரு பெரிய கலவரம் நடக்குது. அதுல டோட்டலா 72 மெம்பர்ஸ் உயிரிழக்கிறாங்க. 72 மெம்பர்ஸ் இறந்து போனதுக்கு அவங்க எதுக்கு இறந்தாங்க? நம்ம தமிழ் வளரணும், மற்ற லாங்குவேஜ்லாம் நம்ம தமிழ்நாட்டுல தமிழ் தான் வளரணும் அப்படின்னு சொல்லிட்டு இறந்து போறாங்க. ஆனா அந்த 72 பேர்ல 2 பேர் போலீஸ். இவங்க 72 பேர் இறந்தோம். நம்ம தமிழ்நாட்டுல தமிழ் முன்னேறி இருக்கா? நம்ம தமிழ்நாட்டுல தமிழ் முன்னேறி இருக்காப்பா?
வளர்ந்துருக்கா?
வளர்ந்துருக்கா?
नहीं नहीं भैया।
நம்ம
எங்கம்மா தமிழ் வளர்ந்துருக்கு? தமிழில் எழுதுறதே தடுமாறுறாங்க பசங்க, பேசுறதும் தடுமாறுறாங்க.
மதுரையில ஸ்டூடெண்ட்ஸ்க்கும் காங்கிரஸ்க்கும் இந்த கலவரமாச்சு. அது வந்து திமுக பீரியட்ல 72 பேர் உயிரிழந்தாங்க தமிழ் வளரணும்ட்டு. தமிழ் சுத்தமா வளரவே இல்லை. அவங்க இறந்ததுக்கு காரணமே இல்லாம போயிடுச்சு. நெக்ஸ்ட் நம்ம 1986க்கு போகலாம். 1986லும் சேம் தான். இந்த மாதிரி first language mother tongue, second language English, third language compulsory Hindi அப்படின்ட்டு கொண்டாடுறாங்க. அப்போ யார் பீரியடுன்னு பார்த்தீங்கன்னா இந்திரா காந்தி பீரியட். இந்திரா காந்தி பீரியட்ல வந்து இந்த மாதிரி கொண்டாந்தாங்க. இதுக்கும் சேம் எதிர்ப்பு வந்ததுனால இந்த பாலிசியை அப்படியே ஸ்டாப் பண்ணிடுறாங்க. இதுக்கப்புறம் 2020, அதாவது 2020 அப்போ இந்த சேம் பாலிசியை வந்து கொண்டாடுறாங்க நம்ம இந்தியாவில். இது யார் கொண்டாடுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா நம்ம honourable prime minister mister Narendra Modi ji தான் வந்து கொண்டாடுறாரு. இவர்கிட்ட யார் இந்த ஐடியா கொடுத்தாங்க, யார் இதை வந்து சப்மிட் பண்ணாங்கன்னு பார்த்தீங்கன்னா KE Kasturi Rangan. இவர் வந்து முன்னாள் ISRO சேர்மேனா இருந்தார். இவர் இருக்கும்போது PSLV GSLVலாம் பண்ணியிருக்காரு. இவர் வந்து
PSLV GSLV எல்லாம் பேசுறீங்களாமா? அப்படின்னா என்னம்மா PSLV GSLV?
PSLVனா polar satellite launching vehicle.
GSLV என்ன உனக்கு தெரியுமா?
Geo Launching vehicle.
Very good, super.
இவர் வந்து PhDல ஹை லெவல் எனர்ஜி அப்படின்ற ஒரு பட்டத்தை கிளியர் பண்ணியிருக்காரு.
ஹை லெவல் எனர்ஜினா அந்த beta ray, gamma ray, x-ray அதெல்லாம் தானே?
ஆமா, ஹை லெவல் எனர்ஜினா இந்த beta ray, gamma ray, x-ray இதெல்லாம் தான் வரும் அதுல. இவர் அந்த சேர்மன் போஸ்ட்ல இருந்து வந்த பிறகு சந்திராயன் அப்புறம் மாங்கல்யான் இந்த மாதிரி மிஷின்லலாம் வந்து அவரு பார்ட்டிசிபேட் பண்ணியிருக்காரு. இவர் தான் பார்த்தீங்கன்னா இந்த ப்ராஜெக்டை வந்து நம்மளுடைய பிரைம் மினிஸ்டர் கிட்ட வந்து சப்மிட் பண்ணியிருக்காரு.
இவர் ஏன் அவ்வளோ இன்ட்ரெஸ்ட் காட்டுறாரு அதுல பாலிசியில?
ஏன்னு பார்த்தீங்கன்னா அவர் வந்து ISROல சேர்மனா ஒர்க் பண்ணியிருக்காரு. ISROல வந்து நிறைய பேர் கேரளாலேருந்து வந்திருக்காங்க, கர்நாடகாலேருந்து வந்திருப்பாங்க, தமிழ்நாட்டிலேருந்து வந்திருப்பாங்க, நிறைய ஊர்லேருந்து வந்திருப்பாங்க. அவங்க எல்லாருக்குமே வந்து மோஸ்டா தெரிஞ்ச லாங்குவேஜ் ஹிந்தியா இருக்கணும். நிறைய பேருக்கு வந்து அங்க நிறைய ஹிந்தி ஆட்கள் தான் நிறைய பேர் இருந்ததுனால இதனாலதான் வந்து அவர் போயிட்டு இதுல ரொம்ப இன்ட்ரெஸ்ட் காட்டி நம்ம பிரைம் மினிஸ்டர் கிட்ட சப்மிட் பண்ணியிருக்காரு. அதே மாதிரி இப்போ எல்லாருமே ஒரு ஒரு தனித்தனியா இருக்கு, ஒரு ஒரு லாங்குவேஜா இருக்குல்ல, அதனால வந்து இவங்களுக்கு ரிசர்ச் கொஞ்சம் டிஃபிகல்ட்டா இருக்கும் அவங்க கான்வர்சேஷன் பண்ணி சொல்றதுக்கு. இப்போ எல்லாருக்குமே ஒரே லாங்குவேஜா இருந்தா ஈஸியா இருக்குமே அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து இவர் போயிட்டு இந்த ப்ராஜெக்டை வந்து அவங்க கிட்ட சப்மிட் பண்ணியிருக்காரு. இதுல வந்து அதே சேம் தான், first language mother tongue, second language English, third language Hindi அப்படின்னு சொல்லிட்டு சொல்லி கொடுத்துருக்காரு. ஆனா நம்ம honourable prime minister mister Narendra Modiji வந்து என்ன சொல்லியிருக்காருன்னா, வேண்டாம், தேர்ட் லாங்குவேஜ் ஹிந்தியா இருக்க வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் என்ன சொன்னார்னா, தேர்ட் லாங்குவேஜ் அவங்களுக்கு பிடிச்ச நம்ம இந்தியாவில் இருக்க எதனா ஒரு லாங்குவேஜே கற்றுக்கிட்டோம், அவங்களுக்கு ரொம்ப பிடிச்ச லாங்குவேஜ், எக்ஸாம்பிள் குஜராத்தி, மராத்தி, நிறைய லாங்குவேஜஸ் இருக்குல்ல, அந்த மாதிரி எதனா நம்ம இந்தியாவில் இருக்க லாங்குவேஜே அவங்க கற்றுக்கிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு optional language from our India அப்படின்ற மாதிரி தேர்ட் லாங்குவேஜை கொடுத்துடுறாரு. இதுதான் வந்து இப்போ 2025லயும் பேசுறாங்க. இப்போ அவர் சொன்னது என்ன, இப்போ உங்களுக்காக தெளிவா புரிஞ்சுதா? தேர்ட் லாங்குவேஜ் வந்து இப்போ ஹிந்தி கட்டாயமா இல்ல, இப்போ கொண்டாந்து இருக்கிறதுல ஹிந்தி கட்டாய கல்வி இல்ல,
அம்மா திணிப்பு திணிப்புன்றாங்களேம்மா, அப்ப ஏம்மா அப்படி சொல்றாங்க? அப்படி இருக்கா திணிப்பு?
திணிப்பு இதுல இல்லவே இல்லையே. உங்க இதை உன்னிப்பா கவனிச்சிருந்தீங்கன்னா உங்களுக்கே புரிஞ்சிருக்கும். இதுல third language optional language from our இந்தியான்னு சொல்லிட்டாங்க. உங்க ஃபேவரட் லாங்குவேஜ் கத்துக்கோங்க, ஹிந்தி கட்டாயமா இல்ல அப்படின்னு சொல்லிட்டாங்க. இருந்தாலும் இப்போ ஹிந்தி திணிப்பு அப்படின்னு தான் இப்போ ப்ரொடெஸ்ட் போயிட்டு இருக்கு.
அப்ப ஏம்மா இவங்க இங்க வந்து திணிக்கிறாங்கன்னு ஏன் இங்க இருக்கிற அரசியல்வாதிகள் சொல்றாங்க?
ஏன்னா இப்போ ஹிந்தி நம்ம தமிழ்நாட்டுக்குள்ள வந்துருச்சுன்னா நம்ம தமிழ்நாட்டுக்குள்ள தேசிய கட்சி உள்ள வந்துரும். அதனால தேசிய கட்சி உள்ள வந்துச்சுன்னா வந்து நம்ம தமிழ்நாட்டுல பெரிய வளர்ச்சி அடைஞ்சிரும்.
ஏம்மா தேசிய கட்சி வந்தா வளர்ச்சி அடைஞ்சிரும் சொல்றியே, அது மாதிரி ஏதாச்சும் ப்ரூஃப் இருக்காமா? தெரியும்.
கண்டிப்பா இருக்கு.
ம்
இதுக்கு ஒரு பெரிய ப்ரூஃப் இருக்கு. காமராஜர் யாருக்கு தான் தெரியாம இருக்காரு?
ம்
காமராஜர் தான் வந்து நம்ம தமிழ்நாட்டுல பிரிட்ஜ் பாலங்கள் கட்டினாரு, பள்ளிகள் ஸ்கூல்ஸ் நிறைய கட்டினாரு, அதுக்கப்புறம் மெயினா அணை கட்டினாரு. அவர் தான் வந்து நம்மளுடைய தமிழ்நாட்டில் இருக்க நிறைய இடத்துல இந்த ஸ்கூல்ஸு, பிரிட்ஜு, டேம்ஸு எல்லாமே கட்டி கொடுத்தாரு.
அப்ப தொழில்துறையெல்லாம் யாரும்மா பண்ணது? இவ்வளவு தொழில்துறை இருக்கே.
அதையும்
இதுக்கும் அவர் தான் பண்ணாரு. இந்த எல்லாத்தையும் காமராஜர் தான் வந்து
ம்.
போட்ட விதை.
பண்ணாரு.
ம்.
இப்ப அவர் போட்ட விதை தான் மரமா வளர்ந்துருக்கு. நம்ம பாரத பிரதமர் வந்து உலகம் முழுக்க பல சாதனைகள் செஞ்சுட்டு வந்துட்டு இருக்காரு. தேசிய கட்சி உள்ள வந்துருச்சுன்னா இங்க வளர்ச்சி அடைஞ்சிரும், கரப்ஷன் போயிடும், இங்க இருக்க அரசியல்வாதிகளுக்கெல்லாம் வேலையே இல்லை. அதனாலதான் வந்து அதை உள்ள எடுத்துட்டு வர விட மாட்டேங்கிறாங்க. இப்போ ஹிந்தி திணிக்கிறாங்க, ஹிந்தி திணிக்கிறாங்கன்னு சொல்றாங்களே, 56 lakh students வந்து CBSE plus matriculation school, அதாவது 3 லாங்குவேஜஸ் இருக்கிற ஸ்கூல்ல தான் படிக்கிறாங்க. அவங்களுக்கு இந்த நாலேஜ் இருக்கு. மிச்சம் 52 lakh students வந்து கவர்மெண்ட் ஸ்கூல்ல தான் படிக்கிறாங்க. அவங்களுக்கு எப்படி இந்த 3 லாங்குவேஜஸ் கத்துக்க முடியும்? அவங்களுக்கு எப்படி இந்த சிம்பிள் நாலேஜ் வரும்? அவங்க என்ன பெரிய அம்பானி வீட்டு பசங்களா, இல்லைன்னா பெரிய பணக்கார வீட்டு பசங்களா? எல்லாரும் பாமர மக்கள் தான். அவங்களாம் தான் வந்து இந்த கவர்மெண்ட் ஸ்கூல்ல படிக்கிறாங்க. இப்போ அந்த கவர்மெண்ட் ஸ்கூலுக்கு எடுத்துட்டு வந்துட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன் இந்த பாலிசியை. இப்போ அந்த சிபிஎஸ்சி ஸ்கூல் படிக்கிற பசங்களுக்கு இவங்களுக்கும் நிறைய டிஃப்ரென்ஸ்லாம் இருக்காது, எல்லாருமே ஈக்குவலா கத்துப்பாங்க. அவங்க இப்போ சிபிஎஸ்சி ஸ்கூல்ல படிக்கிறவங்கலாம் எதுக்கு நம்ம தேவையில்லாம காசு வேஸ்ட் பண்ணோம் அப்படின்னு சொல்லிட்டு பசங்களை கொண்டாந்து கவர்மெண்ட் ஸ்கூல்லயே போட்டுருவாங்க. நல்லா இங்கேயே நல்லா தானே சொல்றாங்க, அங்க இருக்கிறது தானே இங்கேயும் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கவர்மெண்ட் ஸ்கூல்லேயே போட்டுருவாங்க. என்ன ஆகும்னா சிபிஎஸ்சி பிளஸ் மெட்ரிகுலேஷன் ஸ்கூலோடைய ப்ராஃபிட் குறையும், கவர்மெண்ட் ஸ்கூல் ப்ராஃபிட் அதிகமாகும். அதனால முக்கால்வாசி சிபிஎஸ்சி பிளஸ் மெட்ரிக் ஸ்கூல் வச்சிருக்கவங்க எல்லாம் அரசியல்வாதிகள், அவங்களுக்கு ப்ராஃபிட் கம்மியாயிடுமே சொல்லிட்டு தான் இதுவும் ஒரு ரீசன் தான். இது எவ்வளோ பெரிய பிஸ்னஸ். இந்த பெரிய பிஸ்னஸ்ல அவங்களுக்கு 30,000 கோடி வருது. இந்த 30,000 கோடி அவங்க கம்மியாயிடும் சொல்லிட்டு தான் வந்து அவங்க இந்த பாலிசியை உள்ள கொண்டாட விட மாட்டேங்கிறாங்க.
வேற யாருப்பா தடுக்கிறது? உனக்கு இதை பத்தி ஏதாவது தெரியுமா தம்பி?
What bro, it's very wrong bro.
ம். ம்.
What do you preach bro? உங்கள் பசங்களே சிபிஎஸ்சியில் படிக்கிறாங்க. கவர்மெண்ட் ஸ்கூலில் இருக்கிறவங்க 3 லாங்குவேஜ் கற்றுக்கூடாதா ப்ரோ? ஜட்ஜு பசங்களே ஃப்ரெஞ்சுலாம் கற்றுக்குறாங்க ப்ரோ.
ம்.
3 லாங்குவேஜ் கற்றுக்கூடாது ப்ரோ. இந்தியாவோட லாங்குவேஜ் ஏன் ப்ரோ?
இவ்வளோத்தையும் நான் உங்களுக்கு டீட்டெயிலாக சொல்லிட்டேன். இப்போ இந்த 3 லாங்குவேஜ் பாலிசியோட ப்ராப்ளம் போயிட்டு இருக்கிறத பற்றியும் நான் சொல்லிட்டேன். இப்போ 2020ல நம்ம honourable prime minister mister Narendra Modiji கொண்டாந்ததை பற்றி நம்ம பார்க்கலாம். இப்போ நம்ம ஸ்கூலுக்கு போகிறோம், சின்ன பசங்களா போகிறாங்கல்ல, ப்ரீகேஜிலேருந்து 5th வரைக்கும் அவங்களுடைய மெயின் சப்ஜெக்ட் அவங்க படிக்கிறது எல்லாமே வந்து தமிழ். அதாவது தமிழ்னு சொல்ல முடியாது, அவங்க மதர் டங்ல படிக்கணும் அப்படின்னு சொல்றாங்க. நெக்ஸ்ட் 6th இருந்து அவங்க வந்து தேர்ட் லாங்குவேஜ் அப்படின்ற ஒரு ஆப்ஷன் வருது. இதில் அவங்க தேர்ட் லாங்குவேஜாக நம்ம இந்தியாவில் இருக்க என்ன லாங்குவேஜ் வேணால் ஆப்ஷனலாக எடுத்துக்கலாம். அதாவது இப்போ இது என்னன்னா, சிக்ஸ்த்து போயிட்டோம்னா first language mother tongue, second language English, third language any language you choose from our India, it's an optional. ஓகேவா? சிக்ஸ்த்துலேருந்து நமக்கு ஆப்ஷனாக தேர்ட் லாங்குவேஜ் கொடுக்குறாங்க பார்த்தீங்களா? தேர்ட் லாங்குவேஜாக நம்ம சூஸ் பண்ணுற லாங்குவேஜ் வந்து எல்லாமே தேர்ட் லாங்குவேஜாக படிக்கணும்னு கிடையாது. நிறைய பேர் தப்பாக புரிஞ்சுட்டு இருந்திருப்பீங்க. எல்லாமே தேர்ட் லாங்குவேஜில் கிடையாது. நமக்கு தேர்ட் லாங்குவேஜில் ஒரே பேப்பர். இப்போ எப்படி நமக்கு தமிழ் ஒரு பேப்பர், இங்கிலீஷில் ஒரு பேப்பர் அப்படின்னு கொடுக்குறாங்களோ அந்த மாதிரி நம்ம தேர்ட் லாங்குவேஜில் என்ன சூஸ் பண்ணுறோமோ, இப்போ எக்ஸாம்பிள் மராத்தி சூஸ் பண்ணுறோன்னா மராத்தி தான் ஒரு பேப்பர், இப்போ ஹிந்தி சூஸ் பண்ணுறோன்னா ஹிந்தி ஒரு பேப்பர், அப்படி தான். மற்றபடி ஃபிசிக்ஸு, கெமிஸ்ட்ரி அதெல்லாம் வந்து இங்கிலீஷ் தான். இதான் நம்ம three language policy. இதுதான் வந்து அதோடைய ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ். அதில் என்னெல்லாம் பண்ண போகிறாங்க அதெல்லாம் வந்து பார்த்தாச்சு. இந்த காணொலியில் உங்களுக்கு இதில் புரிஞ்சிருந்ததுன்னா, பிடிச்சிருந்ததா மறக்காமல் இது வந்து மற்றவங்களும் தெரிஞ்சுக்கிறதுக்கு ஷேர் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இதே மாதிரி உங்களுக்கு நிறைய இன்ஃபர்மேஷன்ஸ்லாம் வரணும்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் போடுங்க. இப்போ உங்க எல்லாருக்கும் புரிஞ்சுதா? இதுல ஹிந்தி திணிப்புன்றது இல்லை, நீங்களா கற்பனை பண்ணிக்காதீங்க. ஹிந்தி திணிப்புன்னு எப்பயோ இருந்தது, அதை பழைய பஞ்சாங்கத்தை இழுத்துன்னு வந்து பாடின்னு இருக்காங்க. இது கிடையவே கிடையாது. ஹிந்தி திணிப்புன்னு ஒண்ணு இல்லை. எல்லாருக்கும் புரிஞ்சுதா? புரிஞ்சுதா உங்களுக்குலாம்?
புரியுது.
ஆ, புரிஞ்சது.
புரிஞ்சு.
இந்த three language பாலிசியை வந்து இவ்வளோ அற்புதமா பேசின pooshetha அவர்களுக்கு இந்த சால்வையை போட்டு thanks sir. வாங்க சார். Three language Bharat Mata Ki.
ஏய்!